வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்தியா இப்போ 5th largest economy கண்ட்ரியாக வந்து இருக்காங்க. 2014 10வதோ 11வதோ இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ 5வது இடத்துக்கு முன்னேறி இருக்கும் இந்தியா. IMF என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியா 4th place வந்துடும், ஜப்பானை வீழ்த்திரும், அடுத்த 2 வருஷத்தில் ஜெர்மனியை வீழ்த்திரும், தேர்டு பிளேஸுக்கு இந்தியா வந்துடும் அப்படின்னு IMF வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய சேனல்லே இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இப்போ முன்னாள் நிதியமைச்சர், காங்கிரஸ் ஆட்சியில் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் இந்தியாவில் பிரதமராக இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக இந்தியா வந்து எக்கானமியில் தேர்டு பிளேஸை வந்து பிடிச்சிரும், மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வந்து உருவெடுக்கும். ஏன்னா இந்தியாவுடைய பாப்புலேஷனு, அதில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து மையப்படுத்தி இந்தியா ஆட்டோமேட்டிக்காக தேர்டு வந்துடும். இதுக்கு இந்த பிரதமர் தான் காரணம், அவர் ஒருத்தர் தான் காரணம் அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வருது. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க நிதியமைச்சராக இருக்கும்போது நீங்களே பாராளுமன்றத்தில் தேர்டு லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரியாக இந்தியா வந்து 2040க்கு மேலே வந்து உருவெடுக்கும் அப்படின்னு வந்து சொன்னீங்க, 2040 கிட்ட ஆயிரும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கம் அதை நிகழ்த்தி வந்து காட்டியிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்றீங்க, யாரு பிரதமராக இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்தியா ஆட்டோமேட்டிக்காக தேர்டு பிளேஸ் வந்துடும் அப்படின்னு சொல்றீங்க. எவ்வளோ பெரிய ஃபால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற திட்டத்துக்கெல்லாம் அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் அவர்கள் பேசினாரு. ஆனால் இன்னைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் வேர்ல்டுலேயே நம்ம தான் நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்கோம். அதே மாதிரி மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டம் வரும்போது ராகுல் காந்தி அவர்கள் அதை டீஸ் பண்ணி வந்து பேசினாரு. இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு, என்ன தெரியுமா? இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் ஐபோன் இருக்குல்ல, இந்தியாவில் மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் ஐபோனை வேர்ல்டுக்கு ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் எக்ஸ்போர்ட் இந்த ஃபினான்சியல் இயரில் நடந்திருக்கு அப்படின்னா 10 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆப்பிள் ஃபோன் ஐபோன் எக்ஸ்போர்ட் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது போன ஃபினான்சியல் இயரை விட 100% அதிகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. மேக் இன் இந்தியா இந்த திட்டத்துடைய சக்சஸ் இதெல்லாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிருக்கேன், அதிமுக ஒரு பெரிய ஒரு பிழை பண்ணிருச்சு. என்ன பிழை? பாஜக கூட்டணியிலிருந்து காரணமே இல்லாமல் விலகுனாங்க பார்த்தீங்களா. ஒரு வலிமையான காரணமே இல்லாமல் சும்மா விலகணும் அப்படிங்கிறதுக்காக விலகுனாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிழை. யாரு வந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனா உங்களுக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இபிஎஸ் அவர்களை நம்ப வச்சாங்க அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கோம். இப்போ அது குறித்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா, தினமலர் வந்து அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க.
சேலம் வீட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் கூட தொடர்ந்து ஆலோசனை வந்து நடத்தி இருக்காரு. இனி கட்சியை வந்து எப்படி வந்து கொண்டு போறது, தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவுடைய கட்சி கட்டமைப்புல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. தென் சென்னையுடைய அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுங்க, யாரும் ப்ராப்பரா எலெக்ஷன் வேலை பார்க்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. வட்ட செயலாளர்கள் மாவட்ட செயலாளர் மீது கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அவர் ப்ராப்பரா வந்து வேட்பாளரை கூட எங்க பகுதி பக்கம்லாம் கூட்டிட்டு கூட வரல அப்படின்னு வட்ட செயலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது மாதிரி இது ஒரு தொகுதி தான், இது மாதிரி எல்லா தொகுதியிலையும் பிரச்சனை வந்து இருக்கு. அதனால தேர்தல் முடிவு அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுலயும் பாஜகவோட கூட்டணியில் இருந்திருந்தா வழக்கம் போல அந்த ட்ரேட்மார்க்கு அந்த ஒரு ஃபார்முலா இருக்கு பார்த்தீங்களா, பாஜக கூட்டணியில் இருந்ததுனால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல, அதனால தான் நாங்கள் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிருக்கலாம். அதிமுக தப்பிக்க வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாஜகவும் கூட்டணியில் இல்லையா, அப்ப இந்த வாட்டி வரக்கூடிய லாப நஷ்டங்களுக்கு முழுக்க முழுக்க அதிமுகவே பொறுப்பு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கினாங்களோ அதை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிக ஓட் பர்சன்டேஜ் BJP க்கு கிடைக்கும் அப்படின்னு எல்லா சர்வே முடிவுகளும் சொல்லுது. சீட்டாவும் சில தொகுதிகள் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அது ஹியூஜ் அச்சீவ்மெண்ட் பாஜகவுக்கு. இது நடந்துச்சுன்னா அதிமுக ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதிமுக இருந்து நிறைய பேர் விலகி பாஜக பக்கம் போறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கணிக்கிறாங்க. இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னா, அந்த நிர்வாகிகள்கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு அப்படின்னும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனா நிறையா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணியிலிருந்து விலக வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது கடுமையான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க போறாரு. அவங்களுடைய அந்த பொறுப்புகள் இது எல்லாத்தையும் பறிக்க போறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம கேள்விப்பட முடியுது. தினமலர் அந்த ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், சூரத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய வேட்பாளருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த சிக்னேச்சர் பிரச்சனை அதை ஆல்ரெடி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டோம். இப்போ அன்அப்போஸ்டு முறையில் சூரத்துடைய பாஜக வேட்பாளர் ஜெயிச்சிட்டாரு. எலெக்ஷன் நடக்காமையே கணக்க தொடங்கிட்டாங்க பாஜக. ஓகே, இப்போ அந்த வரிசையில் இந்தூர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்தூர் தொகுதியில காங்கிரஸ் சார்பாக நிறுத்தப்பட்ட காங்கிரசுடைய வேட்பாளர் அவருடைய நாமினேஷனை இப்ப வித்ட்ரா பண்ணிட்டாரு, நாமினேஷனை வாபஸ் பண்ணிட்டாரு, வாபஸ் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இப்ப அங்கேயும் இந்தூர்லையும் பாஜகவுடைய வெற்றி உறுதியாயிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். எலெக்ஷனுக்கு முன்னாடியே கன்ஃபார்ம் ஆயிருச்சு வெற்றி, BJP உடைய வெற்றி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு காங்கிரஸை சேர்ந்த திமுகவை சேர்ந்தவர்களும் கொந்தளிக்கிறாங்க. இதுதான் ஜனநாயகமா, வேட்பாளரை பணம் கொடுத்து வாங்குறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் கொந்தளிக்கிறத பார்க்க முடியுது. என்னைய கேட்டா சின்ன புள்ள மாதிரி காரணம் சொல்லக்கூடாது. காங்கிரஸ் வந்து வேட்பாளரை களமிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேட்பாளருடைய பின்னணி என்ன, கட்சிக்கு விசுவாசமான நபரா, எவ்வளவு காசு கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நபரை வேட்பாளராக வந்து களமிறக்கிருக்கணும். அப்படி களமிறக்காம விட்டது காங்கிரஸுடைய மிஸ்டேக்கை தான் பார்க்குறேன். அரசியல்ல இது மாதிரியான நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
அப்போ காங்கிரஸ் அதுக்கு தகுந்த மாதிரியான வேட்பாளரை களமிறக்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இப்போ அவர் வந்து BJP யில் வந்து சேர போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்துருக்கு. இந்த தகவல் வந்தவுடனேயே ஜனநாயகம் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல இண்டி கூட்டணி அவங்களுடைய ரைட்டப்பை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.